ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் உளுந்து கழுவுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். பல பேர் தண்ணி பஞ்சத்தினால இந்த வேலைகளை மறந்துருப்பீங்க. பல பேருக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கும். அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இதனால் தண்ணி ரொம்ப ஒன்றும் செலவு ஆக போகிறது கிடையாது. மூணு தடவை தண்ணி மாற்றி யூஸ் பண்ணால் போதும். உளுந்தை நல்லா ஊற வச்சுக்கணும். டூ ஹவர்ஸ் ஊறினா போதும். ஊறினதுக்கப்புறம் நல்லா கை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு
லேசாக பாத்திரத்தை அசைச்சா மட்டும் போதும். பாருங்கள், உளுந்து எப்படி கருப்பு தோல் மட்டும் தனியாக வருது, ஒயிட் உளுந்து அப்படியே உள்ள நிற்கிது பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தாங்க. திரும்பவும் நாம் ஒரு தண்ணி ஊற்றிக்கலாம். புது தண்ணி வேண்டாம். ரெண்டு தடவைக்கு மூணு தடவையாகவும் இந்த உளுந்தில் கருப்பு உளுந்தில் இருக்க தண்ணியே போட்டு திரும்பவும் பிசைஞ்சு விட்டு லெஃப்ட் ஹேண்டில் உள்ள பாத்திரத்தை லேசாக அசைச்சா போதும், கருப்பு தோல் தனியாக வந்துடும். நீங்கள் கருப்பு உளுந்து கழுவுறப்போ அகண்ட பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நிறைய தோல் இல்லாமல் உளுந்தெல்லாம் கிடைக்கிது. அது வந்து நல்லா பாலிஷ் போட்டு கிடைக்கிறது சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி உளுந்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் பழைய தண்ணி தான் யூஸ் பண்ணுறேன். ரெண்டு தடவை தண்ணி மாற்றினா போதும், நல்லா கிளியராக இருக்கும். தண்ணி அழுக்கு படிஞ்சால் மட்டும், உளுந்தோட தோலோட அழுக்கு படிஞ்சால் மட்டுமே நீங்கள் வேறு தண்ணி மாற்றிக்கலாம். பாருங்கள், நான் ரெண்டாவது தடவை திரும்ப வாஷ் பண்ணுறேன். லெஃப்ட் ஹேண்ட் கொஞ்சம் அப்படி இப்படி அசைச்சதுக்கப்புறம் தோல் மட்டும் தனியாக வந்துடுது பாருங்கள். ஒயிட் அப்படியே நிற்கிது பாருங்கள். இதே மாதிரி இன்னும் ரெண்டு தடவை செஞ்சிங்கனாக்கா பாருங்கள், அதில் ஒயிட் உளுந்து எதுவுமே இல்லை, வெறும் பிளாக் மட்டும் தான் இருக்குது. ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு தாங்க இது. தண்ணி கூட ரொம்ப செலவாகாது. இது தேர்டு புது தண்ணி ஊற்றுறேன். மூணாவது தடவை புது தண்ணி ஊற்றிக்கிறேன். பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் கொஞ்சம் அசைச்சதுக்கப்புறம் கருப்பு உளுந்து மட்டும் தோல் மட்டும் தனியாக வந்துருச்சு பாருங்கள். குவிக் அண்டு ஈஸி மெத்தட் தான் இது. திரும்ப நான் பழைய தண்ணியை யூஸ் பண்ணிக்கிறேன் பாருங்கள். சில பேர் இது ரொம்ப ஹார்ட் ஒர்க்குன்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப உங்களுக்கே அந்த ப்ரொசீஜர் பிடிச்சிரும், புரிஞ்சிரும், ஈஸியாக செய்ய ஆரம்பிச்சிடலாம் நீங்களும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஒரு தடவை இட்லி போட்டிங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாகவும் புசு புசுன்னு இருக்கும். பாருங்கள், அதில் ஒயிட் எனக்கு மாட்டுது. திரும்ப நான் அந்த ஒயிட்டை திரும்ப எடுத்து போட்டேன் பாருங்கள். திரும்பவும் அதே தண்ணி வாஷ் பண்ணுறேன். நல்லா க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இதில் ரெண்டு மூணு கருப்பு உளுந்து மட்டும் இருக்குது. அதை மட்டும் நான் எடுத்துட்றேன். எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், உளுந்து நல்லா இருக்குது. இதை இப்போது கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க இட்லி.